ஆமா, பள்ளிக்கூடம் பட்டம் படிக்க போனேன். இது இந்த கர்ப்பம் எப்படி வந்து? ஆ, கர்ப்பம் வந்த காரணத்தை கர்ப்பம்
அடி அவளை கீக்கணும்.
இந்த கர்ப்பம் எப்படி வந்தது?
என்ன என்ன
எங்க குடும்பத்தை என்னடி என்ன தேவைங்கிற?
எனக்கு அவதி வந்து
என்ன அவதி? என்ன அவதி? அவதி வரும் வரும்.
அது வேற கதை, அது வேற கதை,
போனியா?
அது வேற கதையில. இவனு மாசமா இருக்கும்போது இவனு.
எனக்கு
சரி உன் பாய்.
எல்லோரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க.
அப்புறம் சிரிச்சு உன் சூத்த துப்பா மெதுக்கு.
பரிமளாபுரி பட்டணத்தில் அனுபவிக்கிற பரிமளாசன் தங்கையாகி சகுந்தலை.
என்ன
ஏய், இப்படி கர்ப்பம் வாங்கி வந்துட்டாலே கல்யாணம் பண்ணிக்க சொன்னானே, வேணாம்னு
எனக்கு அப்படியே
யார் யார் கொடுக்குறது விளக்கமா நாய் கொடுக்குறது?
சொல்லிட்டு பட்ட படிப்பு படிக்க போறான்னால இதான் பட்ட படிப்பா, இதான் பட்ட படிப்பா, இதான் பட்ட படிப்பா.
எனக்கு அப்படியே சட சடன்னு நடுக்குது.
எல்லாரும் என்னை பார்த்து கேட்பான்.
நட்டுக்குது நட்டுக்குது அப்படியே சத்தம்.
சரி, படிக்க போறேன் நீ,
மட்டார் மட்டார் மகாராஜா போடா போடா.
படிக்க போற நீ. இந்த கர்ப்பம் எப்படி வந்தது? யாரால் வந்தது?
அண்ணா,
கர்ப்பத்துக்கு காரணம் யாரு?
நானும் மேல் படி படிக்க போற சொன்னியே, கற்பம் தான் காரணம் என்ன?
ஆமா, யாரு இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு?
தாங்கள் தெரிவித்த பிரகாரம் நந்தவனம் மலரெடுக்க சென்றேன்.
ம், சரி,
ஆனா மலரெடுக்க தருவாயில் அஷ்டாபுரத்தை ஆண்டவர் கூடிய
தருவாயில் கிருஷ்ணாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
நீளமாக ராஜேந்திர ரத்தினமாக பிறந்த ஒரு ஆண் குழந்தை, அவன் பெயர் துஷேந்தன்.
ஆஹா சத்தப்படாதீங்க.
துஷேந்தன்.
ஆஹா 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 அழகை போனங்க.
ஆனால் ஓடி வந்த நந்தவனம் நந்தவனம் வருகின்ற போது என் அழகை பார்த்துவிட்டு கண்ணே மணியே ரதி என்று வழிபந்தமாக பஞ்சனைக்கு அழைத்தார்.
இரு இரு இரு, இந்த ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன் சாமி. உன் ஆயோ பார்த்தா, உன் ஆயோ பார்த்தா இந்த ரோட்டே போக மாதிரி பைத்தியக்காரன்.
அவன் தாண்டி உன் ஆயோ பார்த்து வந்திருப்போம். இருக்கணும். என்ன நீ
எல்லாம் நீ சேர்த்து
புள்ள
நேரம் காலை ஆறு மணி.
உன் முக புள்ள
சமயமே இந்தியாவின் உயிர் நாடி சுவாமி விவேகானந்தர்.
சேர்த்துப்பியா? உன் முக புள்ள வாங்கிட்டு வந்திருந்தா நீ வீட்டுல சேர்த்துப்பியா? என்னடி உனக்கு
வா வா வா.
ஏன் சொறி கூட கண்ணுல
படி படி படிக்கிறேன் படிக்கிறேன்
ஒன்னால தாண்டி அந்த நக்கேர் என்ன அடிக்கிறான்?
படி படி. சரி,
பெல்ட் கடி தேவடி.
அத்தனாபுரத்து ஐயே.
ஏழரை சாமி
என்னடி என்னடி
அடி என்ன அடி என்ன வழி உண்டு போ.
இவன் வழி உண்டுங்கிறான்.
தக்காளி பொண்ணு வருஷம் கண்ட சொல்லிட்டு மூக்குல உருட்டே குத்தான்.
நவரு அவ வழி உண்டுங்கிறா, நீனும் கேட்டுக்கிட்டு நிக்கிற அவனுக்கு.
ஏய், இனிமேலாம் அடிக்காத. ஏய்
போ.
மிரட்டுறா மிரட்டுறா மிரட்டுறா.
ஏய், உயிரோடு வைக்கக்கூடாது.
யாருக்கு புள்ள வேணா அதை முதல்ல கேளு.
ஆ, கேட்குறேன் கேட்குறேன். ஆ சரி, சொல்லு.
ஏம்மா
ஆ
அண்ணா, அந்த விஷயம் இருக்கின்றானே, என் மீது ஆசை வைத்து வழிபட வஞ்சனை கழைத்தார்.
ஆ ஆஹா ஆஹா ஆஹா.
நான் மறுத்தேன். அப்போது என்ன தெரிவித்தார்?
ம், வாழ்ந்தால் உன்னோடு.
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு என்று தெரிவித்தார்.
சரி சரி தலைப்படை. ஆஹா ஆ எனக்கு ம்
அவர் வார்த்தை பிரகாரம் அவர் ஆசைக்கு இணங்கி அந்த அத்தோ நந்தவனத்தில் நாங்கள் இருவரும் சரசுவாசம் இருந்து விட்டோம்.
இருவரும்.
ஆமா, சரசுவாசம் இருந்த பிறகு என்ன தெரிவித்த?
சரி. ம் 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 ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அம்மா சகுந்தலா, நீ ஒன்றும் அச்சப்பட வேண்டாம். இதோ பார்த்தாயா, நான் உடனடியாக அரண்மனைக்கு சென்று என் தாய் இருக்காங்க ரத்தினமாலை அந்த செய்தியை சொல்லிவிட்டு இன்னும் மூன்று நாள் ஆறு பொழுதாக்குள்ள தானே முறை பிரகாரம் உன் அண்ணன் பெண் கேட்க வரேன் என்று சொல்லிவிட்டு சென்ற மன்னன் ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிவிட்டது.
ஆஹா ஆ ஆஹா.
அன்று சென்ற மன்னர் இன்னும் வரல அண்ணா, வரல.
வரல. அடையாளம் உண்டா?
ஆ உண்டு.
அடையாளம் இருக்கா? ஆஹா ஆஹா.
இதை பார்த்தாயா, கனியாழி மோதிரம்
தரையாழி மோதிரம்
கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு.
சரி சரி.
நீ போயிட்டு ஏன்னா நீ போயிட்டு போய் போய் பொண்ணு கேட்டு வேணாம் போனா ஆ மாப்பிள்ளை பார்த்துக்கலாம், மாத்திரை பார்த்துக்கலாம்.
என்ன? ஏய், ஓஹோ, நான் போய் பொண்ணு கட்டு வரணும், மாப்பிள்ளை பார்த்துட்டு வரணும், உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்படிப்பட்டவன் உயிரோடு இருந்தா எல்லாரும் என்னை காரி துப்புவாங்க. உன்னை விடக்கூடாது, உயிரோடு விடக்கூடாது. இப்படிப்பட்டவனை உயிரோடு வைத்திருந்தா
ஆ
எனக்கு கல்யாணம் இப்போது வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், நான் பட்டப்படிப்பு படிக்கிறேன், மேல் படிப்பு படிக்கிறேன், ஒரு வக்கீலாவோ தாசில்தாரோ ஒரு டாக்டராவோ படித்தா பரமராஜனுடைய தங்கச்சி பட்டப்படிப்பு படித்தான்னு எல்லோரும் என்னை பாராட்டி பேசுவாங்க.
கல்யாணம் வேணாம், பட்ட படிப்பு படிக்கிறேன்னு. ஆ சரி, பட்ட படிப்பு படிச்சா புகழ்ந்து பேசுவாங்க.
பணம் கட்டுக்கட்டாக அவளுக்கு கொண்டாந்து கொடுக்குறேன்,
கட்டு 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 கட்டா உன் மூஞ்சில நொட்டுவா.
ஆய் கட்டுக்கட்டாக கொண்டாந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு.
ம் கொடுக்குறேன்னு சொன்னான். ம்
என் மனைவி சொன்னா, வேணாங்க, பெண்ணு பிறந்தவளுக்கு கல்யாணம் தான் பண்ணி வைக்கணும்னா அவளை ஆனால் முதல் தள்ளிட்டு என் தங்கச்சி விருப்பம் என்ன விருப்பமோ அதுபடி நடக்கட்டும் அப்படி தானே சொன்னேன்.
ஆமா, அந்த அம்மா முகத்தை பார்.
ஆ இப்படிப்பட்டாலும் உயிரோடு வச்சிருந்தா எல்லோரும் என்னை நின்று அசிங்கமாக பேசணும்.
இவளை உயிரோட வச்சிருக்க கூடாது, இனிமேல் வச்சக்கூடாது.
வச்சிருக்கோமா? வைக்கலாமா?
நம்ம நாட்டில் இருந்தால் நம்ம நாட்டு பெண்களும் கெட்டு போயிடும்.
ஆ
கண்ணை கட்டி காட்டுல விட்டுரு.
ஆ
கரடியோ சிங்கமோ புலியோ கடிச்சு சாப்பிட்டு அந்த பாவம் அதோட ஏற்றுக்கிட்டோம்.
ஆ ஓ, அந்த பாவம் அதோட சேரட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பாவம் நம்மளை சேரக்கூடாது. ஏய் கவலா, ஓ இப்படிப்பட்ட உயிரோடு சேர்த்து வச்சிருக்காங்க. காட்டுக்கு கொண்டு போய் கண்ணை கட்டி அங்கேயே விட்டு வந்துடு.